உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 12ம் ஞாயிறு, 23/6/2024. திருப்பலி முன்னுரை. இயேசுவின் உடனிருப்பு நமக்கு ஆற்றலை தருகிறது. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 12ம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளின் வாசகங்கள் கடவுள் மனிதனின் மனநிலையிலிருந்து வேறுபட்டு மேன்மையும் ஆற்றலும் மாட்சியும் நிறைந்தவராய் விளங்குகின்றார் என்று கூறுகிறது. நற்செய்தி வாசகத்தில் இயேசு அக்கரைக்கு செல்வோம் என்று தூய்மையற்ற பிற இனத்தார் வாழும் பகுதிக்கு செல்ல விழைகின்றார். சீடர்களின் மனதில் அச்சம் தொற்றுகிறது. அச்சம் என்பது அவநம்பிக்கையின் அறிகுறி. அதனால் புயல் காற்று உருவாகிறது. இயேசு சீடர்களையும் காற்றையும் கடிந்து அமைதியை ஏற்படுத்துகின்றார். இன்று சாதிய மனநிலை, ஆணாதிக்கம், பணக்காரத்தனம் என்பதே நமது பாதுகாப்பு என்று எண்ணாமல் கடவுளின் அருள் துணை நம்மோடு இருக்கிறது. எந்த துன்பத்திலும் ஆபத்திலும் எந்த சூழலிலும் கடவுள் நம்மை பாதுகாப்பார் என்று நம்பிக்கை கொள்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் யோபு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 38, இறை வார்த்தைகள் 1 மேலும் 8 முதல் 11 முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான யோபு நூல் கூறும் செய்தியாவது: கடல் உடைப்பு எடுத்து உலகை அழிக்காமல் இருக்கவும், மேகம் குறிப்பிட்ட நேரத்தில் மழை பொழிய செய்ய கதவு தாழ்பாள் போட்டவருமான இறைவனுக்கு அனைத்து படைப்புகளும் கட்டுப்பட்டுள்ளது. என்னை பாருங்கள், என் கண்டுபிடிப்புகளை பாருங்கள் என்று மனிதன் இருமாப்பு கொண்டால் இறைவனின் செயல்பாடுகளை நாம் தாங்கிக் கொள்ள முடியாது என்று கூறுகிறது. வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 14 முதல் 17 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் தூய பவுலடியார் கூறும் நலமிகு செய்தியாவது: நம்மில் கொண்ட பேரன்பால் இயேசு இறந்து உயிர்த்து மீட்பு தந்தார். கிறிஸ்துவோடு இணைந்துள்ள நாம் எவரையும் மனிதர் போன்று மதிப்பிடாமல் இறைவனின் பிள்ளைகள் என்ற மதிப்பளிப்போம் என்கிறார். இறைவனின் புதுப்படைப்பாய் மாறுவோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. அன்பின் ஊற்றாம் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் ஞானத்தின் இருப்பிடமாகவும் அன்பின் வழிகாட்டிகளாகவும் விளங்கிட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். காலமெல்லாம் காத்து வழிநடத்தும் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் ஜாதி, மத, மொழி பாகுபாடுகள் களைந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்ற ஜனநாயக பண்பாட்டை காத்து அனைத்து மக்களையும் மகிழ்ச்சி காண செய்ய வேண்டுமென்று, பொது சொத்துக்களை, இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். மகிழ்ச்சி தருபவரே அன்பு இறைவா, வறுமை, முதுமை, இயலாமை, நோய் நொடிகள் இன்னும் பல்வேறு துன்பங்களில் வாழும் மக்களை கண்ணோக்கி வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தருளும். அவர்கள் துன்பங்களால் துவண்டு விடாது உம்மில் நம்பிக்கை கொண்டு மகிழ்ச்சியின் மக்களாய் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். அரவணைத்து ஆசீர் வழங்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் உள்ள இளையோர்களை உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்களுக்கு பெற்றோர்களின் அன்பும் உடனிருப்பும் கிடைத்திட வேண்டுமென்றும் இறை அன்பிலும் நல்லொழுக்கத்திலும் சிறந்து ஏற்றமிகு நல்வாழ்வை பெற்றிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். கருணையின் தெய்வமே அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பும் அரவணைப்பும் ஆறுதலும் கிடைக்க செய்தருளும். நாங்கள் சுயநலம், கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு நீக்கிட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகமும் இறை அன்பில் வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.